மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பிறந்த நாளையொட்டி திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் ஃபைபர் படகு போட்டி நடைபெற்றது. படகு போட்டியில் முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாய் ரொக்கமும் பரிசு கோப்பையும் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தியின் பிறந்த நாளையொட்டி பாரத் ஒற்றுமை படகு போட்டி நடைபெற்றது. பழவேற்காடு சுற்றுப்பகுதிகளில் உள்ள மீனவ கிராம மக்கள் இந்த படகு போட்டியில் கலந்து கொண்டனர். பழவேற்காடு கலங்கரை விளக்கத்தின் அருகே கடற்கரையிலிருந்து குறிப்பிட்ட தூரம் வரை கொடி நடப்பட்டு அதனை சுற்றி மீண்டும் கரை திரும்புவது வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. திருவள்ளூர் MP Sasikanth Senthil, Ponneri MLA Durai Chandrasekhar ஆகியோர் கொடியசைத்து படகு போட்டியை தொடங்கி வைத்தனர். போட்டி தொடங்கியதும் கடல் அலைகளை கிழித்துக் கொண்டு படகுகள் இலக்கு நோக்கி சீறி பாய்ந்தன. குறிப்பிட்ட இலக்கை அடைந்து மீண்டும் கரை திரும்பிய படகுகளுக்கு மக்கள் கைத்தட்டி ஆரவாரத்துடன் உற்சாகமாக வரவேற்பளித்தனர். போட்டியில் முதல் பரிசு பெற்ற காட்டுப்பள்ளி குப்பம் படகு உரிமையாளருக்கு 1 லட்சம் ரொக்க பரிசும் கோப்பையும் பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் வழங்கினார். இரண்டாம் பரிசு பெற்ற படகு உரிமையாளருக்கு 75,000 ரூபாய், மூன்றாம் பரிசாக 50,000 ரூபாயும் பரிசு கோப்பையும் வழங்கப்பட்டது.